सद्गुरुनाथ महाराज के जय. செல்ல கிளியே செல்ல கிளியே தின்ன பழங்கள் வேண்டுமோ? செல்ல கிளியே செல்ல கிளியே தின்ன பழங்கள் வேண்டுமோ? தின்ன பழங்கள் வேண்டுமென்றால் கண்ணனிடம் தூது செல்வாயே. தின்ன பழங்கள் வேண்டுமென்றால் கண்ணனிடம் தூது செல்வாயே. செல்ல கிளியே செல்ல கிளியே தின்ன பழங்கள் வேண்டுமோ? அலுவலில் அவனும் ஆழ்ந்திருந்தால் என் தாபத்தை எடுத்துரைத்திடுவாய். அலுவலில் அவனும் ஆழ்ந்திருந்தால் என் தாபத்தை எடுத்துரைத்திடுவாய். என்னையே மறந்து இருப்பானாகில் செல்லமாய் என் நிலை இடித்துரைப்பாய். என்னையே மறந்து இருப்பானாகில் செல்லமாய் என் நிலை இடித்துரைப்பாய். செல்ல கிளியே செல்ல கிளியே தின்ன பழங்கள் வேண்டுமோ? மங்கையர் பலருடன் மகிழ்ந்திருந்தால் சொல்லாமல் நீயும் வந்திடுவாய். மங்கையர் பலருடன் மகிழ்ந்திருந்தால் சொல்லாமல் நீயும் வந்திடுவாய். கண்டதும் கேட்டதும் உன்னோடு போகட்டும் என்னிடம் சொல்லாமல் இருந்திடுவாய். கண்டதும் கேட்டதும் உன்னோடு போகட்டும் என்னிடம் சொல்லாமல் இருந்திடுவாய். செல்ல கிளியே செல்ல கிளியே தின்ன பழங்கள் வேண்டுமோ? தின்ன பழங்கள் வேண்டுமென்றால் கண்ணனிடம் தூது செல்வாயே. செல்ல கிளியே செல்ல கிளியே தின்ன பழங்கள் வேண்டுமோ? सद्गुरुनाथ महाराज के जय.